இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தல் ஏழு கட்டமாக நடக்கிறது. முதற்கட்ட ஓட்டுப்பதிவு கடந்த பத்தொன்பதாம் தேதி இருபத்தோரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளில் நடைபெற்றது. தமிழகம் முப்பத்து ஒன்பது, உத்தராகண்ட் ஐந்து, மணிப்பூர் இரண்டு, மேகாலயா இரண்டு, மிசோரம் ஒன்று, நாகாலாந்து ஒன்று, சிக்கிம் ஒரு மாநிலங்களிலும், அந்தமான் ஒன்று, லட்சத்தீவு ஒன்று, புதுச்சேரி ஒரு யூனியன் பிரதேசங்களிலும் முழுமையாக தேர்தல் முடிந்துள்ளது. முதற்கட்ட ஓட்டுப்பதிவில் இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலை விட நான்கு சதவீத ஓட்டுப்பதிவு குறைந்திருப்பது அனைத்து அரசியல் கட்சிகளையும் பதட்டமடைய செய்துள்ளது. ஓட்டுப்பதிவு குறைவு ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும் என்று பொதுவான கருத்து உள்ளது. ஆனால் நடுத்தர, உயர் நடுத்தர மக்கள் ஓட்டளிக்காததால் தான் ஓட்டுப்பதிவு குறைந்துள்ளது. இது பாஜகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. பீகார் நான்கு, சத்தீஸ்கர் ஒன்று, மத்திய பிரதேசம் ஆறு, மகாராஷ்டிரா ஐந்து, ராஜஸ்தான் பனிரெண்டு, உத்தரப்பிரதேசம் எட்டு, உத்தராகண்ட் ஐந்து, மேற்கு வங்கம் மூன்று என பாஜகவுக்கு வாய்ப்புள்ள இடங்களில் நடந்த தேர்தலில் ஓட்டுப்பதிவு கடந்த தேர்தலை விட குறைந்திருப்பது அக்கட்சியை கவலையடைய செய்துள்ளது. ஓட்டுப்பதிவு ஏன் குறைந்தது, அதனால் யாருக்கு சாதகமாக இருக்கும் என்று பாஜ நிர்வாகிகளிடம் அக்கட்சி தலைமை விளக்கம் கேட்டுள்ளது. வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கும் இரண்டாம் கட்ட தேர்தலில் கர்நாடகா பதினான்கு, ராஜஸ்தான் பதிமூன்று, மகாராஷ்டிரா எட்டு, மத்திய பிரதேசம் ஏழு, உத்தரப்பிரதேசம் எட்டு, மேற்கு வங்கம் மூன்று தொகுதிகளில் அதிக ஓட்டுப்பதிவு நடப்பதை உறுதி செய்ய வேண்டும். நடுத்தர மக்கள், உயர் நடுத்தர மக்களை ஓட்டளிக்கச் செய்தாலே ஓட்டுப்பதிவு அதிகரிக்கும், பாஜகவுக்கும் சாதகமாக அமையும். எனவே ஜூன் ஒன்றாம் தேதி வரை தேர்தல் நடக்கும் அனைத்து தொகுதிகளிலும் ஓட்டுப்பதிவு அதிகமாக நடக்க தேவையான அனைத்தையும் செய்ய வேண்டுமென மாநில நிர்வாகிகள், வேட்பாளர்கள், தேர்தல் பொறுப்பாளர்களுக்கு பாஜ மேலிடம் அறிவுறுத்தியுள்ளது.